சென்னையிலே நூலகம் கோயம்புத்தூர்லேயே நூலகம் திருச்சியிலே நூலகம் அற்புதமான அறிவிப்பு அதே மாதிரி கோயம்புத்தூர் நூலகம் மிகப்பெரிய அறிவுசார் மையம் பாட்டாளி மகள் கட்சி மனதார வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் இந்த இன்னும் ஒன்றை சொல்லுகிறோம் கலைஞரவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம் கலைஞரவர்கள் சுற்றாத இடமில்லை இல்லை செல்லாத தெருக்கள் இல்லை சாப்பிடாத உணவு விடுதி இல்லை எங்கள் சேலத்திலே அப்படி சேலம் மாவட்டம் என்பது கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான மாவட்டம் ஆகவே அருகுடர்ந்து இந்த நூற்று பெற்று அறிவிப்போடு சேலத்திலும் ஒரு அறிவு சார் மையத்தை மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் தர வேண்டும் என்ன காரன்னா நான் வந்த எப்படின்னா இந்த அறிவு சார் மையத்தை சேலத்தில் ஆரம்பிக்கிறதா ஒரு உண்மையான ஒரு தகுதி உடையதாக இருக்கும் கலைஞர் அவர்களுக்கு அஞ்சலி அழுத்துவமாக இருக்கும் என்ன காரன்னா அங்கதான் தான் அரிசி பாலையத்தில் அவர் கதை எழுதுகிற வீடுகள் இருக்குது அங்க போல சொல்லுவாங்க நான் எங்கள் எங்கள் தான் முன்னால் முதலமைச்சர் தங்கி இருந்தார் ஏற்காடுக்கு போனா அங்க ஒரு பெண்ட் இருக்குது அந்த பெண்டு தான் சொல்லுவாங்க கலைஞர் அவர்கள் மரணி கடைசியாக வரும்பொழுது கூட அந்த பெண்டில் தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை ரசித்தார் என்று சொல்வார்கள் அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தருவார் என கருணா அவருடைய முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு ஆகவே இந்த அறிவிப்போடு முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கொண்டு பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பாட்டாளி மகிழ்ச்சி சார்பாக பாராட்டி விடைபெறுகிறது நன்றி வணக்கம் உறுப்பினர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாண்பு உறுப்பினர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே மாண்பு உறுப்பினர் அருள் அவர்கள் சேலத்திற்கும் எண்ணும் சேலத்திற்கும் கணக்கிற்கு என்னென்ன தொடர்பு என்பதை பற்றி எல்லாம் விளக்கி சொன்னார் நானும் மறக்கவில்லை நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் உறுப்பினர் திருமதி தாரங்கை கட்பட் நன்றி அருள் சொல்லுங்க பேரயத்தில் அவர்களே இந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தோம் உடனடியாக சேலத்துக்கும் ஒரு அறிவுசார் மையத்தையும் மாபெரும் நூலகத்தையும் அடுத்த நிதியாண்டிலே தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் நெஞ்சார்ந்த சேலம் மாவட்ட மக்களின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்